ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல Kurma அவதாரத்தை பத்தி பார்த்துட்டு இருக்கோம். அதுல துர்வாச முனிவரனுடைய சாபத்தை இந்திரன் வாங்கிட்டாரு. தன்னுடைய மதிப்புமிக்க மாலையை யானைக்கு போட்டு கீழே போட்டதுனால அதனுடைய கால் மிதிப்பட்டது. அதனால கோபமடைந்த துர்வாச முனிவர் சபிச்சிட்டாரு. அதன் காரணமாக இந்திரன் தன்னுடைய அனைத்து செல்வங்களையும் இழந்து இளமையும் பறிபோய் மனிதர்களை விட கீழ்த்தரமான அரக்கர்களாக மாறிட்டாங்க. இதனால மிகுந்த வேதனைப்பட்ட இந்திரன் என்ன பண்றாரு, நேரா தேவர்கள் எல்லாரையும் கூப்பிட்டுக்கிட்டு நேரா பிரம்மனை போய் பார்க்கறாரு. பிரம்மனை பார்த்த உடனே பிரம்மனுக்கு அதிர்ச்சி. என்ன இப்படி வர்றீங்க எல்லாரும் அப்படின்னு கேக்குறாரு. அப்போ இந்திரன் விவரத்தை சொல்றாரு. மதிப்புமிக்க மாலையினுடைய அருமை தெரியாம நான் அந்த மாலையை என்னுடைய ஐராவத யானைக்கு போட்டேன். யானை கீழே போட்டு காலில் மிதிச்சதுனால கோபம் அடைந்த துர்வாச முனிவர் எங்களை சபிச்சிட்டாரு அப்படிங்கிற விவரத்தை சொல்றாரு. சொன்ன உடனே பிரம்மதேவன் சொல்றாரு, துர்வாச முனிவரினுடைய சாபத்தை நிவர்த்தி செய்யும் அளவிற்கு என்கிட்ட சக்தி இல்லை. அதனால நம்மை காக்கக்கூடிய எம்பெருமான் ஆபத் பாண்டவன் மகாவிஷ்ணு கிட்ட நம்ம போய் சொல்லலாம், அவர் இதற்கான தீர்வை சொல்லுவார் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இந்திரனும் தேவர்களும் பிரம்மனும் சேர்ந்து எங்க போறாங்க, நேரா மகாவிஷ்ணுவை பார்க்க போறாங்க. மகாவிஷ்ணு இவர்களை பார்த்த உடனே புன்னகைக்கிறார், சிரிக்கிறார். சிரிச்சுட்டு சொல்றாரு பிரம்மன் கிட்டையும் இந்திரன் கிட்டையும், கொடுப்பதும் எடுப்பதும் உங்கள் வினை அல்ல. இதை உணர்ந்து கொண்டால் கர்வமானது உங்களுக்குள் பிறக்காது. உங்களுக்குள் குடிகொண்டுள்ள ஆணவமும் அகம்பாவமும் தான் அழிவிற்கு வழிவகுக்கும் என்ற உண்மையை இந்த உலகிற்கு உணர்த்தவே இந்த சம்பவம் நடந்துள்ளது அப்படின்னு பெருமாள் சொல்றாரு. இது அவங்களுக்கு மட்டும் இல்ல, நம்ம மனிதர்களாய நமக்குமே இது உண்மைதான். ஆணவமும் அகம்பாவமும் இல்லைன்னா நம்மளுடைய வாழ்க்கை மிகுந்த மகிழ்ச்சியோட இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. அப்புறம் என்ன சொன்னாரு அப்படின்னா, இந்த செல்வங்கள் எல்லாமே திருப்பாற்கடலுக்கு அடியில இருக்கு. அத நீங்க பெறணும் அப்படின்னா நீங்க அந்த திருப்பாற்கடலை கடையணும். அதை கடையும் பொழுது உங்களுக்கு இழந்த செல்வமும் கிடைக்கும். அதுல இருக்கக்கூடிய அமுதத்தின் மூலமாக உங்களுக்கு சாகா வரமும் இளமையும் கிடைக்கும் அப்படிங்கிற விஷயத்த திருமால் அவங்க கிட்ட சொல்றாரு.
ஆனா ஏற்கனவே சக்தி இழந்த இந்திரன் என்ன சொல்றாரு, இந்த விஷயத்த நாங்க எப்படி செய்ய முடியும்? எங்களால செய்ய முடியாம சக்தி இழந்து இருக்கோமே பகவானே, நாங்க இந்த வேலையை எப்படி எங்களால பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்ப வேதனைப்படுறாரு. அதற்கான காரணத்தை சொல்றாரு. காசியபரின் மனைவி கத்ருக்கு 105 பிள்ளைகள் இருக்கிறாங்க. அவங்க நாக வடிவுல இருக்காங்க. அவங்கள வாசுகி அப்படிங்கிற நாகத்தை நீங்க கயிறாக பயன்படுத்துங்க. மந்திரகிரி மலையை மத்தாக பயன்படுத்தி நீங்க கடையும் பொழுது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய செல்வங்களும் அமுதமும் வரும். அப்போ நீங்க இழந்து போன செல்வங்களையும் இளமையும் பெற முடியும் அப்படிங்கிற விவரத்தை திருமால் அவங்க கிட்ட சொல்லிட்டார். அதன்படி நேரா இந்திரனும் பிரம்மனும் காசியபரினுடைய மனைவியான கத்ருவை போய் சந்திக்கிறாங்க. அதற்கு சம்மதிச்சு வாசுகியும் நான் தயாராக இருக்கிறேன், திருமாலினுடைய வாக்குக்கு நான் அடிபணிகிறேன், இந்த பணியை நான் செய்யறேன் அப்படின்னா இது எனக்கு மிகப்பெரிய ஒரு பணியா நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி முன் வர்றாங்க. அதே மாதிரி பெருமாளினுடைய ஆணைக்கு ஏற்ப ஆதிசேஷன் என்ன பண்றாரு, மந்தரகிரி மலையை கொண்டு வந்து நடு கடல்ல, திருப்பாற்கடலின் நடுவுல மந்தரகிரி மலையை மத்தாக வைக்கிறாரு. வாசுகியும் தயாராக இருக்கிறாங்க கயராக. அப்போ இவங்க ஏற்கனவே சக்தி இழந்ததுனால இந்திரன் மிகவும் வேதனைப்பட்டு இந்த கடலை எப்படி நம்மளால கடைய முடியும்? ஏன்னா நம்ம ஏற்கனவே சக்தி இழந்திருக்கோம். சாதாரணமா ஒரு பாத்திரத்துல இருக்க மோரை கடையிறதுக்கே நமக்கு சக்தி தேவை. ஆனா திருப்பாற்கடலை கடையிறதுக்கு எவ்வளவு சக்தி தேவை, எவ்வளவு ஆற்றல் வேணும்? அதற்காக திரும்பவும் திருமாலை வேண்டி இந்திரனும் பிரம்மனும் வேண்டுனாங்க. அப்போ பெருமாள் வந்தார். பெருமாள் வந்து என்ன சொன்னாருன்னா, இதற்கு நீங்க அசுரேந்திரனை போய் சந்திக்கணும். அசுரேந்திரனை சந்திச்சு அவருடைய உதவியை அணுகும் பொழுது அசுரர்கள் ஒரு பக்கமும் தேவர்கள் ஒரு பக்கமும் கடையும் பொழுது இழந்த செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதற்காக மறுநாள் பெருமாளே நேரா எங்க போறாரு, அசுரேந்திரன்ட்ட போறாரு. இந்த விஷயத்த சொல்றதுக்காக. அவங்க தயாரா இருந்தாங்களா? ரெண்டு பேரும் கடை எப்ப கடைய ஆரம்பிச்சாங்க, அதுல உள்ள இருக்கக்கூடிய செல்வங்களும் அமுதமும் எப்படி வெளிவந்தது அப்படிங்கிற விஷயத்தை நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அரோகரா அரோகரா.